உங்களை எல்லாரையுமே குற்றமாக சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு சில கமெண்ட் பண்ணுற அந்த மனிதர்களுக்காக இந்த பதிவு நான் போடுறேங்க. உங்களுக்கு நாய் பிடிக்கல, ஓகே, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, ஒதுங்கிட்டு போயிடுங்களேன். அம்மா செல்லம், கிருஷ்ணவேணி, கவா ஃபவுண்டேஷன், அனுஷ்கா மொபைல் இவங்களை எல்லாத்தையும் வந்து தரம் மட்டமாக கமெண்ட் பண்ணுறீங்க. பயங்கரமாக வந்து வார்த்தைகள்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கிற அளவுக்கு பண்ணுறீங்க. இருந்துட்டு போகுது. அவங்கெல்லாம் முட்டாளுங்கள் கிடையாது. இந்த உலகத்தில் எப்படி வாழணும்னு பகவான் விதிச்சிருக்கிறாரோ அப்படி தான் அவங்க வாழ்கிறாங்க. ஒரு ஜீவராசிக்கு உதவணும் அப்படின்னா காக்கா குருவிக்கு தான் சோறு போட முடியும். தினம் அம்மன் அன்னதானம் போடுறேன்னு சொல்லிட்டு போர்டு எழுதி போட்டு 1000 பேத்துக்கெலாம் சாப்பாடு போட முடியாது. ஆனால் ஒரு நாளைக்கு 20 காக்காங்களுக்கு சாப்பாடு போடலாம், குறைஞ்சபட்சம் 5 நாய்ங்களுக்கு சாப்பாடு போடலாம். வேறு யாருக்குங்க சாப்பாடு போட முடியும்? 2 சிங்கத்தை கூட்டிகிட்டு வந்து வச்சு சாப்பாடு போட முடியுமா? யானை கூட்டிட்டு வந்து வச்சு சாப்பாடு போட முடியுமா? எது ஏற்றுக்கிற அளவுக்கு இருக்குதோ, எது நம்ம அன்புக்கு கட்டுப்படுதோ, எது நாம் கூப்பிட்டா வருதோ அவங்களுக்கு தான் செய்ய முடியும். அது ஒன்றும் தப்பே இல்லையே. நீங்கள் ஏன் இந்த வகையில் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க? எல்லாருமே பணம் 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 நமக்காக, அதுக்கப்புறம் நம்ம வாரிசுகளுக்காக. நாம் எங்கள் வாரிசுகளுக்காகன்னு சொல்லிட்டு பணம் சேர்த்து வச்சவங்க யாருமே அந்த வாரிசுகளை கெட்ட வழியில் தான் நீங்கள் நடத்துகிறீங்க. அவங்க தாறுமாறாக தான் போகிறாங்க. அதுதான் உண்மை. ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையிலே சொல்லியிருக்கிறாரு, துரோணர்கிட்ட இதை வந்து கிளியராக சொல்லியிருக்கிறாரு. அஸ்வத்தாமனுக்கு வந்து வறுமையை விட வசதியை காட்டணுங்கிறதுக்காக தான் அவர் வந்து அஸ்தினாபுர அரண்மனையில் அடிமையே ஆகி போயிட்டார். ஸ்ரீகிருஷ்ணர் அப்புறம் சொல்கிறாரு, உங்கள் பையனுக்கு வித்தையை நீங்கள் சரியாக சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா அவன் அதை வச்சே நல்லா வாழ்ந்திருப்பான், அவன் பேரும் புகழுமா இருந்திருப்பான். ஆனால் நீங்கள் வந்து வசதிக்காக அடிமையாயிட்டீங்க, அவனையும் அடிமைப்படுத்திட்டீங்க, கெட்டவனா மாற்றிட்டீங்கன்னு சொல்லி குற்றம் சொல்கிறாரு. உங்கள் வாரிசுகளும் அப்படித்தான். நீங்கள் பணம் சம்பாரித்து வச்சுக்கிறீங்க அப்படின்னா அவன் என்ன, அவங்க வாரிசுகள்லாம் என்ன கண்ணு இல்லாமல் இருக்கிறாங்களா, கை இல்லாமல் இருக்கிறாங்களா? அவங்களும் சம்பாதிப்பாங்க, அவங்களும் படிப்பாங்க, அவங்களுக்கும் திறமை இருக்குது, அவங்களுக்கும் இந்த உலகம் இருக்குது, அவங்களும் வேலைக்கு போவாங்க, அவங்களும் சம்பாதிப்பாங்க. அந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க? அவங்க வாரிசுகளுக்காக. எத்தனை பேருங்க பிறக்காத குழந்தைக்காக எத்தனை பேர் சம்பாதிக்கிறது? கொஞ்சம் தர்மமும் பண்ணுங்க. இந்த உலகம் ரொம்ப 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 சின்ன ஆயுளுங்க, ரொம்ப சின்ன ஆயுள். எப்போ சாவ போகிறோம்னு நமக்கே தெரியறதில்ல. எப்போ வேணாலும் செத்து போகிறோம். நல்லா இருக்கிறாங்க, திடீர்னு செத்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு அல்ப ஆயுசை வச்சுக்கிட்டு அதிகப்படியான பணம். இன்றைக்கி நம்ம தமிழக வரலாற்றையே எடுத்துக்காங்க. எத்தனை பேர் நான் தான் முதல்வர்னு சொன்னவங்க, நான் தான் முதல்வர் ஆக போகிறேன்னு சொன்னவங்க, ஆனவங்க, ஜெயலலிதாவுக்கு அப்புறம் இவங்க தான் முதலமைச்சராக வரப்போகிறாங்கன்னு சொன்னவங்க எத்தனை பேர் இன்றைக்கி வந்து இனிமேல் வருவாங்களான்னு சொல்ல முடியாத அளவுக்கு தான் போயிட்டாங்க. ஏன்? வாரிசுகள் அப்படின்னா எல்லாமே இப்படி தான் போகுது. எந்த ஒரு அரசியல்வாதியுடைய வாரிசும் பெருசாக வந்து அரசியல்வாதி ஆகிறதில்ல. எந்த ஒரு டாக்டரோட பையனும் பெருசாக வந்து டாக்டர் ஆகிறதில்ல. எந்த ஒரு கலெக்டரோட பையனும் எனக்கு தெரிஞ்ச கலெக்டராகவே ஆகிறதில்ல. அவங்களாம் என்ன ஆகுறாங்கன்னு தெரியல. புதுசு புதுசாக வர்றவங்க தான் வராங்க. விஜய் மல்லையா கூட எவ்வளோ சில்வர் ஸ்பூன் ஃபேமிலின்னு சொல்லிட்டு இங்கிலாந்துக்காரன் காலத்திலிருந்தே பேர் எடுத்த குடும்பம் இன்றைக்கி தரமட்டமாக அழிஞ்சு போயிடுச்சு. இந்த மாதிரி வந்து உருவாகிறவன் அழியிறான், அழியிறவன் உருவாகிறான். இதுதான் வாழ்க்கை. பிறக்கிறவன் இறக்குறான். இதை நாம் ஏற்றுக்கிட்டு வாழணும் அப்படின்னா நாம் போகும்போது கொஞ்சமாவது தர்மம் நம்ம பின்னாடி வரணும். தயவு செஞ்சு கேடு கெட்டத்தனமான கமெண்ட் பண்ணிக்கிட்டு அப்படி வாழாதீங்க. அப்புறம் அந்த சதீஷ்குமரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பிக்கு வந்து ஏகப்பட்ட தப்பான கமெண்ட் போடுறீங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர். அது வந்து கோயில் கோயிலாக சில ஊர்களில் அது அந்த ஒரு பண்பாடு இருக்கலாம். அப்படி கூட நினச்சி நீங்கள் சிரிக்கலாம் இல்லையா? கோயிலில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது, அதை ஏன் பிச்சை எடுக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க? அது வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். கோயிலில் வச்சு சாப்பாடு போடுறது அப்படிலாம் ஒவ்வொரு கிராமத்தில், எங்கள் ஊரில் கூட விருப்பப்பட்டவங்க போய் சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி அழைப்பு கொடுத்துட்டு தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி அழைப்பு கொடுத்து கூட அந்த தம்பி வர சொல்லலாம் இல்லையா? உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் கோயிலுக்கு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் வீட்டில் சாப்பாடு போடுறதுக்கு வசதி இல்லாத அத்தனை பேரும் கோயிலில் வச்சு அன்னதானம் போடுறாங்க. அதுக்கு கொடுத்து சொல்லியும் சொல்லியும் சொல்லிவிடுவாங்க, முன்னாடியே சொல்லிவிடுவாங்க. நாங்கள் கோயிலில் சாப்பாடு பிரதோஷத்தில் போடுறாங்க, ஏகாதசியில் போடுறாங்க, சனிக்கிழமையில் போடுறாங்க, காதுகுத்துக்கு போடுறாங்க, எதுக்கு வேணாலும் கோயிலில் வச்சு சாப்பாடு போட்டுடுறாங்க. நீங்கள் அது மேலே தப்பாக சொல்லாதீங்க. நாமெல்லாம் ஒரே நாட்டில் வாழ்கிறோம், ஒரே மொழி பேசுகிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமாக இருந்துட்டு இந்த உலகத்துட்டு போகிறதுக்கு உண்டான வழியை மட்டும் பாருங்கள். என்னது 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 என்னதுன்னு ஒரு அடி சதுரடி நிலத்துக்கெல்லாம் இன்றைக்கி விவசாயிங்க அடிச்சுக்கிறது, அண்ணன் தம்பியை கொல்றது, தம்பி அண்ணனை கொல்றது, இந்த மாதிரியெல்லாம் தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. நீங்கள் இங்கே சாதிக்க போகிறது ஒன்றுமே இல்லை. யாருமே இங்கே சாதனையாளர்கள் இல்லை. எவனுமே உயிரோடு இருந்தால் தான் சாதனையாளர். எத்தனை வருஷத்துக்கு இன்றைக்கி இவன் ஜெயிக்கிறான், இன்னொருத்தன் அடுத்தது இன்னொருத்தன் அவன் அதை ஜெயிக்கிறான், இன்னொருத்தன் அதை ஜெயிக்கிறான், இவன் செத்துட்டான், அடுத்தது அவன் செத்துட்டான், அடுத்தது அவனும் செத்துட்டான். எல்லாமே ஒரு ஃபோட்டோவுக்குள்ளே. இப்போ அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பேராண்டி வரும்போது அந்த ஃபோட்டோவையும் தூக்கி எறிஞ்சிடறான். தாத்தா ஃபோட்டோவே அப்பா இருக்கிற வரைக்கும் தான், அப்பா ஃபோட்டோ மகன் இருக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம்லாம் அது யூஸே கிடையாது. அது அந்த மருமக வந்த உடனே முதல்ல அந்த ஃபோட்டோ தான் கழட்டுது. யாரையும் நான் தப்புன்னு சொல்லலை, தயவு செஞ்சு நீங்களாம் புரிஞ்சிக்காங்க. மண்டகட்டத்தனமாக நீங்கள் தான் கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் தான் வாழ்கிறீங்க. சொத்து சொத்து சொத்துன்னு சொத்து பின்னாடி போகிறத விட ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிட்டு தெருவில் நின்றுக்கிட்டு நம்மளை பார்க்குதுங்க பாருங்கள் அந்த நாய்ங்க. தயவு செஞ்சு அதுங்களை வாழ விடுங்க. நீங்கள் வளர்த்தாதீங்க, நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, அதுங்க வாழ விட்டுருங்க. யாராவது சோறு போட்டுக்குவாங்க, யாராவது வளர்த்திக்குவாங்க, அதுங்களாம் வளர்ந்துக்கும். பாசத்துக்காக ஏங்குற, ஆதரிக்கிறதுக்கு ஆள் இல்லாத ஒருத்தர் ஆதரிக்கணும்னா நாய்ங்களை தவிர வேறு வழியே கிடையாது. காக்கா குருவிக்கு சாப்பாடு போடலாம், அடுத்தது நாய்க்கு தாங்க போட முடியும். தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்சால் தினம் ஒரு நாய்க்கு ஒரு நேரம் நல்லா வயிறார சாப்பாடு போட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணி தான் பாருங்களேன். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், தர்மமே ஒரு போதை. தண்ணி அடிக்கிற பையனை கூட ஒரு அம்மா ஏற்றுக்கிறா, நாய் வளர்க்குற பையனை அம்மா ஏற்றுக்க மாட்டேங்கிறா. அது வேண்டாம். தண்ணி தானே அடிச்சுட்டு நாசமாக போனால் கூட பரவாயில்ல, ஆனால் நாயை வளர்த்தக்கூடாது. ஏன் இப்படி நினைக்கிறீங்க? தாய்மார்கள்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு விடுங்க. வாடகை வீட்டில் இருக்கிறோம் வா, எந்த வீட்டில் வேணாலும் நீங்கள் இருங்க, ஆனால் தெருவில் இருக்கிற நாய்ங்களுக்கு நீங்கள் சாப்பாடு போடலாம். தெருநாய்ங்களுக்கு சாப்பாடு போடும்போது தயவு செஞ்சு யாரும் தடுக்காதீங்க. வெறி பிடிச்சிருச்சு, கடிச்சிருச்சு, இன்றைக்கி கூட கடிச்சிருச்சு, டிவியில் நான் பார்த்தேன். ஏங்க, யானைக்கும் மதம் பிடிக்குது, மனுஷனுக்கும் பைத்தியம் பிடிக்குது. திடீர்னு இடி உழுவுது, திடீர்னு நிலநடுக்கம் வருது. எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ண முடியுமா? வயநாட்டில் போய் யார் அரெஸ்ட் பண்ண முடியும்? எவ்வளோ மழை பெய்யுது, எத்தனையோ பேர் தண்ணியில் சாவுறாங்க, எத்தனையோ பேர் கரண்ட்டில் சாவுறாங்க. ஏன் இந்த நாய்கள் மட்டும் எந்த தப்புமே செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஒரு நாய் செஞ்ச தப்புக்கு 100 நாயை ஒரு மனிதன் கொல்றான். ஆனால் 100 பேர் அடித்தாலும் ஒருத்தன் பாசம் காட்டினா அத்தனை மனிதர்களையும் நம்புது அந்த நாயின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். எவ்வளோ அருமையான வரிகள் இதெல்லாம். கொஞ்சம் உணர்ந்து வாழுங்க, கொஞ்சம் கருணையோடு வாழ்ந்து தான் பாருங்கள். இந்த தண்ணி அடிக்கிறது, இந்த கஞ்சாவுக்கு அடிமையாகிற பசங்களை உருவாக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த நாய்கள் மேலே பாசம் காட்டி பாருங்கள். அந்த மாதிரி பிள்ளைங்களை வளர்த்தி பாருங்கள். நாய்கள் குட்டிங்களை வாங்கி கொடுத்துருங்க பாருங்கள். அதுங்க அதோடய கொஞ்சம் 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 அதுங்க வந்து கருணையான பசங்களாக மாறி போயிடும். அதுங்க அடித்தா கூட பிள்ளைங்க வந்து நாய்களை, தெருநாய்களை அடித்தாவோ கல் எடுத்து அடித்தாவோ நீங்கள் மிரட்டுங்க, அது பாவம்னு சொல்லுங்கள், அதுக்கும் நம்மளை மாதிரி தான் வலிக்கும்னு சொல்லுங்கள். அதுங்கக்கிட்ட பாசம் காட்டுறதுக்கு கற்றுக் கொடுங்க. ஒன்றும் நடந்துராது, ஒன்றும் உங்கள் சொத்து அழிஞ்சிராது, நீங்கள் யாரும் செத்து போயிட மாட்டீங்க, உங்கள் வீடு இடிஞ்சிட்டு கீழே விழுந்துராது. தயவு செஞ்சு கருணைக்கு இங்கே இருக்கிறது வரைக்கும் கருணைக்கு மட்டும்தாங்க மதிப்பு. கருணையோடு வாழ்ந்து பாருங்கள், வாழ்ந்து தான் பாருங்களேன். அப்புறம் பிடிக்கலன்னா நீங்கள் ஒதுங்கிக்காங்களே. சும்மா ஒரு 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 மாதத்துக்கு 30 நாள் கணக்கு வச்சுக்கிட்டு வாழ்ந்து பாருங்கள். அப்புறம் இது செட் ஆகலை, எனக்கு சரி வரலன்னு சொல்லிட்டா விட்டுட்டு ஒதுங்கிக்காங்க. அப்புறம் உங்கள் வாரிசுங்களுக்கு சேர்த்து வைங்க. நீங்கள் உங்கள் வாரிசுங்களுக்கு சேர்த்துங்க, உங்கள் வாரிசு அவங்க வாரிசுக்கு சேர்த்து வைக்கட்டும், அவங்க வாரிசு அவங்க வாரிசு சேர்த்து வைக்கட்டும். ஏன்னா அவங்கெல்லாம் என்ன கண்ணு இல்லாமல் கையில்லாமையா பிறக்க போகிறாங்க? எல்லாம் அவங்களுக்கும் புத்தி இருக்குது, அவங்களுக்கும் கண்ணு கையெல்லாம் இருக்குது. அவங்களும் ஏதாவது தொழில், அன்னைக்கு வேறு வேறு மாதிரி தொழில் இருந்தது, இன்றைக்கி வேறு வேறு மாதிரி இருக்குது, நாளைக்கு வேறு வேறு மாதிரி வரும். அவங்களே சம்பாரிச்சுக்குவாங்க, அவங்க வாழ்க்கைக்கு தேவையானதை அவங்களே சம்பாரிச்சுக்குவாங்க. தயவு செஞ்சு ஒரு சொந்தமான வீடு, சொந்த வாகனம், அதோட எல்லாருமே நிறுத்திக்கிறது நல்லது. கோடான கோடி 320 கோடி ரூபா போட்டு வீட்டு கட்டணும்னா அதில் நம்ம வாழணும் இல்லையா? ஜெயிலில் போய் நாம் இருந்துக்கிட்டு 320 ரூபா கோடி வீட்டை என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கலாம், தயவு செஞ்சு யோசிங்க.